வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவை எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க கதைக்குள் போகலாம். கீழே படுத்திருந்த சுபாவை வலுக்கட்டாயமாக கட்டிலில் படுக்க வைத்தாள் சுஜி. பிறகு சுபாவுக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் படுத்துக்கொண்டாள் அவள். இருவரும் அவள் மீது கை போட்டபடி தூங்க ஆரம்பித்தார்கள்.
நம்ம 3 பேரும் இனிமே இங்கேயே படுத்துக்கலாம், என்னைய பாட்டி கூடலாம் அனுப்பாதீங்கம்மா
என்றாள் சுஜி. இல்லடா, இனிமே அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவளை இறுக்கி அணைத்து முத்தமிட்டாள் சுபா. இந்த தருணம் இதுவரைக்கும் சஞ்சய் அவன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத தருணம். இதெல்லாம் நடப்பதை அந்த நிமிடத்தில் அவனால் நம்ப கூட முடியவில்லை. நடப்பது கனவா இல்லை நினைவா என்று. கடவுளே, இந்த வாழ்க்கை இப்படியே நிலைச்சிருக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் சுபாவை பார்த்தான். அதேபோல் சுபாவும் தான் நினைச்சு பார்க்காத இந்த வாழ்க்கை எப்போதும் தனக்கு நிலைச்சு இருக்கணும் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டு அவளும் சஞ்சயை நோக்கினாள். அவன் தன் கை விரல்களை கொண்டு அவள் கை விரலின் நடுவே கோர்த்து மென்மையாக அழுத்தினான். அவர்களின் வாழ்க்கையில் காமம் கரைந்தது. ஒரு வழியாக மறுநாள் காலை விடிந்தது. இவர்கள் எழும் முன்பே சுபா எழுந்து வீட்டு வேலைகளை செய்து முடித்து குளித்துவிட்டு சஞ்சய்க்கு சுடு தண்ணீர் போட்டு வைத்துவிட்டு குழந்தைக்கும் தேவையான அனைத்தையும் ரெடி பண்ணி வைத்துவிட்டு சுபா சுஜியை வந்து எழுப்பினாள். பட்டு, எந்திரிங்க, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணுமில்ல என்றாள் சுபா.
அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு நான் லீவு போடவா
என்றாள் சுஜி. ஏன் லீவு போடுற என்றாள் சுபா.
நீங்க வந்திருக்கீங்கல்ல அதனால தான்
என்றாள் சுஜி. நான் வந்திருக்கலம்மா, இனிமே அம்மா உன் கூடவே இங்கேயே தான் இருக்க போறேன். நானே மதியம் உனக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து தரேன். நீ இப்போ கிளம்பு, அப்பா கொண்டு போய் உன்னைய ஸ்கூல்ல விட்டுட்டு போவாரு. அம்மா மதியம் சாப்பாடு எடுத்துட்டு வருவேன், சரியா என்றாள் சுபா.
நீங்களே நேரா வந்து எனக்கு ஊட்டி விடுவீங்களா
என்றாள் சுஜி. கண்டிப்பா வருவேன் என்று சுபா சொல்ல,
அப்போ ஜாலி
என்று சொல்லிவிட்டு சுஜி சந்தோஷமாக ஸ்கூலுக்கு கிளம்பினாள். ஆனால் அப்போது வரை சஞ்சய் எழும்பவே இல்லை. என்னங்க, என்ன இவ்வளவு நேரம் தூங்குறீங்க? டெய்லியும் இப்படித்தான் தூங்குவீங்களா? குழந்தையே ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டா, நீங்க என்ன குழந்தை மாதிரி தூங்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சுடு தண்ணி கலந்து வச்சிருக்கேன், வந்து குளிங்க, உடம்புல உள்ள அசதியெல்லாம் ஓடி போயிடும் என்றாள் சுபா.
சுஜி இப்போ எங்கே இருக்கா என்று சஞ்சய் கேட்க, அவ ரெடியாகி வெளியில உட்காந்துருக்கா, பாட்டி கூட பேசிக்கிட்டு என்று சுபா சொல்ல, அப்போ இங்க இல்லையா, வெளியில தான் இருக்காளா என்றான் சஞ்சய். காலுக்கு ஷூவெல்லாம் மாட்டிட்டா, உள்ள வர முடியாதுல்ல, அதான் வெளியிலேயே உட்கார்ந்துருக்கா என்று சுபா சொல்ல, அப்படியா என்றான் சஞ்சய். அப்படித்தான் வாங்க என்று சொல்லிவிட்டு திரும்பியவனின் கையை பிடித்திழுத்தான். அவள் பொத்தென்று அவன் மீது விழுந்தாள். அச்சச்சோ, என்னது பகல்லையே, அதுவும் பாட்டி குழந்தை எல்லாரும் வெளியில இருக்கும்போது, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க என்றாள் சுபா. எதுங்க தப்பு? என் பொண்டாட்டி கையைத்தானே நான் பிடிச்சிழுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்கு என்றான் அவன். நான் உங்க பொண்டாட்டினேன், அதை யார் இல்லைன்னு சொன்னா? அதுக்காக இப்படி பட்ட பகல்லையே இதெல்லாம் வேண்டாங்க, யாராவது வந்துட போறாங்க என்றாள் சுபா. அவன் அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். அவள் தலைக்கு குளித்துவிட்டு பறந்து கொண்டிருந்த அவளின் கார்மேக கூந்தலை காதோரமாக ஒதுக்கிவிட்டவன் அவளின் பட்டு கன்னங்களை பதமாக திருப்பி அவள் காதுகளில், இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கடி சுபா என்று கிசுகிசுத்தான். அப்போ இவ்வளோ நாள் நான் நல்லா இல்லையா, இன்னைக்கு தான் அழகா இருக்கேனா என்ன என்று சுபா கேட்க அவன் சிரித்தான். நீ எது சொன்னாலும் கேள்விதான் கேட்பியா சுபா என்று. நீங்க சொல்ற விஷயம் அப்படி இருக்கு, ஏன் அப்படி கேட்க கூடாதா என்றாள் சுபா. கேட்கலாம், தாராளமா கேட்கலாம், நீ என்ன வேணாலும் என்கிட்ட கேட்கலாம், ஆனா எனக்கு என்ன வேணும்னு நீ கேட்கவே மாட்டியாடி என்றான் சஞ்சய். உங்களுக்கு என்னங்க வேணும்? சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா? என்ன வேணும்னு சொல்லுங்க, உடனே செஞ்சு தரேன் என்றாள் அவள். மறுபடியும் சிரித்தான். உன்னைய நிறைய நான் மாற்ற வேண்டியது இருக்குடி, அதுக்கே எனக்கு நேரம் சரியாயிடும் போல என்றான் சஞ்சய். என்னங்க நீங்க ஏதாவது கேட்குறீங்க, எடுத்துட்டு வரவான்னு கேட்டா இப்படி ஏதாவது குதர்க்கமா பேசுறீங்க, என்ன ஒண்ணுமே புரியலை நீங்க பேசுறதெல்லாம். எனக்கும் கொஞ்சம் நாள் எடுக்கும் நீங்க பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு என்றாள் சுபா. அப்போது வெளியில் இருந்த சுஜி
அம்மா அம்மா
என்று குரல் கொடுத்தாள். ஐயோ குழந்தை அழைக்கிறாங்க என்று அவனின் கிறுக்கு பிடிக்குள் சிக்கிக்கொண்ட சுபாவால் சுஜியின் சத்தம் கேட்டு அவனிடமிருந்து விலக முடியாமல் தவித்தாள். விடுங்க என்றாள் சுபா. அவளின் பட்டு கன்னங்களை தொட்டு தழுவியவன் அவளின் உதடுகளை தன் இரண்டு விரல்களை கொண்டிழுத்தான். அவனின் தீண்டல் அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் பகலில் பக்கத்தில் ஆள் இருக்கும்போது இப்படி நடந்து கொள்கிறானே என்கின்ற வெக்கமும் தயக்கமும் போட்டி போட அவளால் அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாமல் தவித்தாள். உன்னைய பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு, சரி பிழைச்சு போ, ஆனா ராத்திரி விட மாட்டேன் என்றான் சஞ்சய்.
என்ன பண்ணுவீங்க? நைட்டு என் பொண்ணு என் கூட தான் இருப்பா தெரியும்ல என்றாள் சுபா. உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன், நீ ஏதாவது பேசுனியா சுஜிக்கிட்ட? எனக்கு பேச நேரமே கிடைக்கல, இப்போ ஸ்கூலுக்கு வேற கிளம்பிட்டா. சரி நானே கேட்டுக்கிறேன் என்றான் சஞ்சய். என்ன கேட்டியான்னு கேட்டீங்க, அப்புறம் நானே கேட்டுக்கிறேன்னு சொல்றீங்க, எதை பத்தின்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க என்றாள் சுபா. ஒன்றும் இல்லை சுபா, நேற்று அந்த அம்மா கிட்ட அவ அவ்வளவு பேசினாலே யார் சொல்லி கொடுத்து இப்படி பேசினா? அவளுக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு விஷயம், அவள் அம்மா இல்லைன்னு தெரிஞ்சும் அவளை நான் தான் கொன்னேன்னு அவள் பாட்டி சொல்லியும் அவங்க வார்த்தையையும் நம்பலை, அதை பற்றி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவும் இல்லையே. அவ்வளவு மெச்சூர்டாக அவங்கள டீல் பண்ணினா எப்படி அவகிட்ட அந்த பக்குவம் இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியலை. அதை பற்றி நான் அவகிட்ட பேசணும்னு இருந்தேன், ஆனால் நேரமும் சந்தர்ப்பமும் எனக்கு நேற்று அமையல. அதான் உங்ககிட்ட எதுவும் சொன்னாலான்னு கேட்டேன். சொல்லியிருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். சரி இப்போ நான் ஸ்கூலுக்கு போகும்போது கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என்றான் சஞ்சய். ஆமாங்க, அவ பேசினதை கேட்டு எனக்கே வாயடைச்சு போச்சு. அவ குழந்தை, அவளுக்கு எப்படி இவ்வளவு விவரம் தெரியும்? எப்படி அவ இவ்வளவு தெளிவா பேசினா? அவ வயசை தாண்டிய பேச்சு, ஆனாலும் தைரியமா அவங்கள பேசி அங்கிருந்து விரட்டி விட்டாளே. நானே இதை பத்தி யோசிச்சேங்க, ஆனா அவகிட்ட பேசல. சரி நீங்களே பேசுங்க என்றாள் சுபா. சரி சரி சீக்கிரம் வாங்க, அவ காத்துக்கிட்டு இருக்கா, ஸ்கூலுக்கு வேற லேட் ஆகுது என்று சுபா சொல்ல, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு சுபா, ஆனா ஏன் இவ்வளவு சீக்கிரம் ரெடியானா? 10 நிமிஷத்துல நான் வரேன், நான் குளிக்க போறேன், நீ எனக்கு டவல் எடுத்துட்டு வா என்றான் சஞ்சய். சரிங்க எடுத்து தரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவள், என்னடா சுஜி அழைச்சிக்கிட்டே இருந்த, என்ன விஷயம் என்றாள் சுபா.
ஒன்றும் இல்லைம்மா, அப்பா ரெடி ஆயிட்டாங்களா? நான் ரெடியாகி இவ்வளவு நேரம் ஆச்சு, அப்பா ஆளையே காணோம், அதான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன்
என்றாள் சுஜி. குளிக்க போயிட்டாங்க, இப்போ வந்துருவாங்க என்று சுபா சொல்ல,
நீங்கள் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கம்மா? அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா
என்றாள் சுஜி. இல்லடா, அப்பா குளிக்கிறதுக்கு சுடுதண்ணியை எடுத்து கலந்து வச்சேன் என்றாள் சுபா.
அப்பா சுடுதண்ணியில குளிக்க மாட்டாங்களே, அப்பாவுக்கு சுடுதண்ணி பிடிக்காதே, ஏன் இன்னைக்கு அதுல குளிக்கிறாங்க
என்றாள் சுஜி. அதுவா, அது வந்து அப்பா என்கிட்ட சொன்னாரு, உடம்பெல்லாம் அசதியா இருக்குன்னு, அதனால தான் என்று சுபா சொல்ல,
டயர்டா இருந்தா சுடுதண்ணியில குளிக்கணுமா
என்றாள் சுஜி. ஆமா, உனக்கும் டயர்டா இருந்தா சொல்லு என்றாள் சுபா.
எனக்கு எப்பவுமே சுடுதண்ணி தான் பாட்டி தருவாங்க, ஆனா நான் டயர்டெல்லாம் இருக்க மாட்டேன்
என்றாள் சுஜி. அவளின் பேச்சை கேட்டு சுபா சிரித்தாள். வாயாடி பொண்ணுமா, யாரும் வாயை கொடுத்து தப்பிக்க முடியாது, எல்லாத்துக்கும் பதிலு வாய் மேலேயே வச்சிருப்பா என்றார் பாட்டி.
பாட்டி எப்பவுமே இப்படித்தாம்மா, எது பேசினாலும் இதை பேசாத அதை பேசாதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனசுல நினைக்கிறத பேசுறது நல்ல விஷயம்தானே அப்பா சொல்லியிருக்காங்க. அதான் எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் நான் பேசுவேன். ஆனால் பாட்டி எல்லாத்தையுமே தப்பு தப்புன்னு சொல்லுவாங்க
என்றாள் சுஜி.
என்னடா பட்டு, நீ நல்லா தான் பேசுற, ஆனா நீயா இதை பேசுறேன்னு இருக்கு. உன் வயசுக்கு நீ இதெல்லாம் யோசிக்கிறியான்னு தோணுது. எங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. நேற்று நீ கோவில்ல பேசினியே உங்க பாட்டிக்கிட்ட, அப்போ நான் மிரண்டு போய் பார்த்துட்டு இருந்தேன், உனக்கு இவ்வளவு விவரம் தெரியுமான்னு. எப்படிம்மா அப்படி பேசின என்றாள் சுபா.
ஓ, அதை கேட்குறீங்களா? அது எதுவுமே நானா பேசலையே
என்றாள் சுஜி. நீ பேசலையா? பின்ன யார் சொல்லி பேசின என்றாள் சுபா. அதற்கு இடையில் சஞ்சய் சுபா என்று குரல் கொடுத்தான்.
அம்மா, உங்களை அப்பா கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு கேளுங்க
என்றாள் சுஜி. இதோ போறேன்டா பட்டு என்று சொல்லிவிட்டு வேகமாக ஓடியவள், என்னங்க என்ன வேணும் என்று சுபா கேட்க, நான் தான் சொன்னேனே குளிச்சுட்டு டவல் கேட்பேன்னு, டவல் எடுத்துட்டு வா என்றான் சஞ்சய். ஆமாங்க மறந்துட்டேன், சுஜி கூட பேசிக்கிட்டு இருந்தேனா அதான் நீங்க சொன்னதையே நான் மறந்துட்டேன். இதெல்லாம் எனக்கு புதுசு தானே, இனிமே மறக்காம எடுத்துட்டு வந்து தரேன் என்றாள் சுபா. அவன் பாத்ரூம் கதவை நீக்கிவிட்டு கையை நீட்டினான். அவளும் டவலை நீட்டினாள். அவன் டவலுடன் சேர்த்து அவள் கையையும் பிடித்து உள்ளே இழுத்தான். என்னங்க என்ன இப்படியெல்லாம் பண்றீங்க? எனக்கு பயமா இருக்கு, நான் குளிச்சிட்டேன், என்னால மறுபடியும் குளிக்க முடியாது, நீங்க வெளியில வாங்க என்று அலறி அடுத்து வெளியில் ஓடி வந்தாள் சுபா. ஏய் சுபா, ஓடாத, வலிக்கு கீழே விழுந்துட போற என்று சிரித்தான் சஞ்சய். உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு தான், வேகமா வெளியில வாங்க, அவ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கா என்று சொல்லிவிட்டு வெளியில் ஓடிவிட்டாள் சுபா.
என்னம்மா அப்பா ரெடி ஆயிட்டாங்களா? ஏன் இப்படி ஓடி வரீங்க
என்றாள் சுஜி. இதோ வந்துகிட்டே இருக்காருமா, லேட் ஆயிடுச்சுல்ல, நீ கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதனால தான் ஓடி வந்தேன் என்று சமாளித்தாள் சுபா. பின்னாடியே சஞ்சயும் வந்து கொண்டிருந்தான். என்ன சுஜி, இவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆயிட்ட என்றான் அவன்.
அப்பா குட் மார்னிங். அம்மா தான் சீக்கிரமா எழுந்து என்னையும் சீக்கிரமா கிளப்பி விட்டுட்டாங்க. எனக்கும் லேட்டாக கிளம்பியே பழக்கம் ஆயிடுச்சா, ஆனால் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பி இருக்கிறதும் நல்லாதான்ப்பா இருக்கு
என்றாள் சுஜி. இவ்வளவு நாள் பாட்டி உன்னைய ரெடி பண்ணுவாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்குதுல்ல, அதோடவே நமக்காக வேலை செஞ்சு நம்மளை அனுப்புறதுக்கு டைம் எடுக்கும். இப்போதான் உங்க அம்மா வந்தாச்சு, இனி சீக்கிரம் உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு உன்னைய சீக்கிரமா ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் சீக்கிரமாவே ஸ்கூலுக்கு போயிடலாம் பட்டு. நம்ம இப்போ கிளம்பலாமா என்றான் சஞ்சய்.
ஓகேப்பா கிளம்பலாம், அம்மா இங்க வாங்க
என்று அழைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு,
அம்மா இங்க வாங்க
என்று அழைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு
போயிட்டு வரேம்மா பாய்
என்று சொல்லிவிட்டு,
சாப்பாட்டை மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்
என்றாள் சுஜி. பதிலுக்கு சுபாவும் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு பாய் சொல்லி அனுப்பி வைத்தாள். அவர்கள் சென்றவுடன் பாட்டி சுபாவிடம் வந்தார். என்னம்மா சுபா, நீங்க ராத்திரி சந்தோஷமா இருந்தீங்களா என்றார். சுபா பதில் எதுவும் சொல்லாமல் வெட்கத்தில் தரையில் காலால் கோலம் போட்டாள். பாட்டி அவளின் சைகையை வைத்தே புரிந்து கொண்டார். கடவுளே, இனி அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவர், சுபா, நான் வயசுல மூத்தவ, உன் செய்கையிலேயே நீ சந்தோஷமா இருக்கேன்னு எனக்கு தெரியுது. இந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையில எப்பவும் நிலைச்சு இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சஞ்சய் ரொம்ப பாவம்மா, சின்ன வயசுல காதல்னு அவன் செஞ்ச ஒரு தப்பு அவன் வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கும் உடம்பு சரியில்லைம்மா, வயசாயிடுச்சுல்ல, தாறுமாறும் கெட்டு கிடக்கு. என்னால் முடிஞ்சதை சமைச்சு கொடுப்பேன், முடிஞ்ச வேலையை செய்வேன். சஞ்சய் ஒன்றும் சொல்ல மாட்டான், எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா எடுத்துக்குவான். அவன் நினைக்கிறான் நமக்கு வேற வழி இல்லைன்னு, அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படின்னு. எனக்கே தெரியும் சில நேரம் சமையல் நல்லாவே இருக்காது, அதையும் ரசித்து சாப்பிட்ற மாதிரி பண்ணுவான். என் மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படின்னு அவன் நினைப்பான். அவனை நினச்சி நான் கவலைப்படாத நாளே இல்லைம்மா. ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். இப்போதான் அவர் நல்ல வழியை காட்டியிருக்கார் அவனுக்கு. இனிமே நீ குழந்தைக்கு மட்டும் தாயா இல்லாம சஞ்சய்க்கும் ஒரு தாயா இருந்து அவனை பத்திரமா பார்த்துக்கம்மா. உன்னைய அவன் நல்லா பார்த்துக்குவான். சரிம்மா, என்னைய பக்கத்து வீட்டு பங்கஜ மாமி கோவிலுக்கு போகணும்னு கூப்பிட்டாங்க. அவங்க கூட நான் கோவிலுக்கு போயிட்டு லேட்டாக தான் வருவேன். நான் சாப்பிட்டேன், எனக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், நான் கிளம்புறேன் என்றார் பாட்டி. சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவரை நான் பத்திரமா பார்த்துக்குவேன். அவர் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். என்னைய பற்றியும் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை பற்றியும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலை. எனக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு நரகமான வாழ்க்கை இருந்துச்சு. என் அப்பா என் அத்தை பையன்னு சொல்லி என்னைய ஒருத்தருக்கு ரெண்டாம் தாரமாக கட்டி கொடுத்தாருமா. என் மேலே அவனுக்கு எந்த ஒரு அன்பும் கிடையாது. ஒரு மனைவியாக என்னை அவன் மதிச்சதே இல்லை. அவன் ஒரு காம கொடூரன், அரக்கத்தனமான காமம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். என்கிட்ட வெறித்தனமாக நடந்துக்குவான். எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. என்னடா வாழ்க்கை, என்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்களா, என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு நான் இடிஞ்சு போய் உட்கார்ந்தேன். இந்த மிருகத்தனமான உடல் சுகத்துக்கு தானே கல்யாணங்கிற மாதிரி எத்தனையோ நாள் மூலையில் உட்காந்து நான் அழுதுருக்கேன். ஆனால் இப்போ என் மனநிலை மொத்தமாக மாறிடுச்சுமா. இதுதான் கல்யாண வாழ்க்கையா? இந்த வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு சந்தோஷம் இருக்கான்னு எனக்கு ஒரே நாளில் அவர் உணர்த்திட்டாருமா.
மனசும் மனசும் இணைஞ்சு கல்யாணம் பண்ணினாதான் அது நல்லா இருக்குன்னு நைட்டு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தருக்கு பிடிச்சு ஒருத்தருக்கு பிடிக்காம பண்ற கல்யாணம் யாருக்குமே நரகம்தான். மனசு ஒத்து போனாதான் எல்லாமே நல்லா இருக்கும். இனி யாருக்காகவும் நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், அவரை விட்டுட்டு போகவும் மாட்டேன். இனி எனக்கு வாழ்க்கைனா அது அவரும் சுஜி பாப்பாவும் மட்டும்தான். சரிம்மா, நான் வேற என்னுடைய பழைய கதையெல்லாம் சொல்லி உங்களை சங்கடப்படுத்துறேன். நீங்க கோவிலுக்கு கிளம்புங்க. டெய்லி போவீங்களோ என்றாள் சுபா. டெய்லியும் போக முடியாதம்மா. சஞ்சய் குழந்தைய ஸ்கூல்ல விட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தான் கிளம்புவான். அதனால அவங்க கோவிலுக்கு போகிற நேரத்துக்கு என்னால் போக முடியாது. இப்போதான் நீ வந்துட்டியல்ல, இனி அவங்க கூட எப்பவும் போகலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா. உனக்கு இது ரெண்டாவது கல்யாணம்னு தெரியும், ஆனால் நீ இத்தனை கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தெரியாதம்மா. உனக்கும் சேர்த்து கடவுளை வேண்டிக்கிறேன். அன்புக்கு ஏங்கின ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைஞ்சிட்டீங்கல்ல, இனி உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக தான் இருக்கும். நான் கிளம்புறேன் என்றார் அந்த பாட்டி. சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று அவரை வழி அனுப்பி வைத்தாள் சுபா. ஓ, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தான் கிளம்புவாரா? ஆள் இருக்கும்போதே ஓவர் சிலுமிசம் பண்ணினாரு காலையிலேயே. இப்போ வீட்டில் யாருமே இல்லாமல் நான் மட்டும் தனியாக இருந்தா என்ன பண்ணுவாரு என்று அவளே நினைத்து சிரித்து கொண்டிருந்தாள். நம்ம அவருக்கு ஏதாவது நல்லதா சமைச்சு வைப்போம், பாவம் அவர் என்று அவனுக்கு என்ன பிடிக்கும் என்று தெரியாமலேயே அவளுக்கு தெரிந்ததை நல்ல முறையில் அவனுக்காக செய்து வைத்து காத்து கொண்டிருந்தாள் சுபா. அவனுக்காக தனிமையில் இருக்கும் சுபாவை சந்திக்க செல்லும் சஞ்சய். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.